இன்றைக்கி நம்ம கோடிங்கில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ், கோடிங்கில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் ஜென்ரலாக பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் doctor Saraswathi from Skillra Technologies. கோடிங்கில் error அப்படின்றது எங்கெங்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்ப்ராப்பர் கோடிங், அதாவது ப்ராப்பராக கோட் பண்ணாமல் விடுறது. அதாவது அது அதிகமாக கோட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை குறையாக கோட் பண்ணுறதா இருக்கலாம். கோட்ஸை ப்ராப்பராக வெரிஃபை பண்ணாமல் இருக்கிறது, டாக்குமெண்டேஷன்ஸை ப்ராப்பராக வெரிஃபை பண்ணாமல் இருக்கிறது, மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை வந்து ப்ராப்பராக பார்க்காம, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் ஆகிருக்குன்றதை ப்ராப்பராக பார்க்காம அப்படி நம்ம கோட் பண்ணும்போது வரக்கூடிய எரர்ஸ். ஸோ இதெல்லாம் ஒரு விதமான எரர்ஸ். ஸோ அது போக சில டைம் வந்து நம்ம சில ஸ்பெசிஃபிக்கான கோட்ஸை வந்து மிஸ் பண்ணிடுவோம். அதாவது எக்ஸ்க்ளூட் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இது மெடிக்கல் கோடிங்கில் இருக்கக்கூடிய guidelines. So exclude 1 and 2 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி சில எக்ஸ்க்ளூட்ஸ் எல்லாம் இருக்கும், அதை நம்ம கவனிக்காமல் கோட் பண்ணிடுவோம். ஸோ அது ஒரு விதமான எரர். அண்ட் சம்டைம்ஸ் காம்ப்ளைன்ஸ், அதாவது ஹிப்பா காம்ப்ளைன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஹிப்பா காம்ப்ளைன்ஸ்க்கு நம்ம அட்ஹியர் பண்ணாமல் கோட் பண்ணியிருக்கலாம். அண்ட் சம்டைம்ஸ் லைக் இப்போ இந்த உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஐசிடி கோடிங் அப்படின்றது அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும், இயர்லி ஒன்ஸ் அப்டேட் ஆகும், ரைட்? ஸோ அப்டேட்டான கோடை ப்ராப்பராக கோட் பண்ணாமல் இருக்கிறது. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ICD-10 follow பண்ணுறோம் அப்படின்னா ICD-9லேருந்து கோடை நம்ம ஃபைல் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. So that will be an gross error இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து பில்லிங்கில் டீனியல்ஸ்க்கான few reasons. Okay, improper documentation, up coding, down coding, missing documents, non compliance. So இதெல்லாம் வந்து few examples for errors in medical codings. So இந்த எரர்ஸ் எல்லாம் நம்ம எப்படி வந்து ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் மெடிக்கல் கோடிங் பற்றின வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க. மெடிக்கல் கோடிங் அண்ட் பில்லிங் பற்றின வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் நாங்கள் ஸ்கில்ரா டெக்னாலஜிஸில் இப்போ ஒரு பேட்ச் ஓப்பன் பண்ண போகிறோம். So AI medical coding and billing. So AI medical கோடிங்க்கு patches start ஆக போது இமீடியட்டாக என்ரோல் பண்ணுங்கள். பிளேஸ்மெண்ட் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு பேட்ச்லேயும் கோர்ஸ் முடிச்சுட்டு போகிற பெஸ்ட் கேண்டிடேட்ஸ், பெஸ்ட் பர்ஃபார்மிங் கேண்டிடேட்ஸ்க்கு பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ காண்டாக்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும்.